ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது Avascular Necrosis. இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா ஆஸ்டியோ நெக்ரோசிஸ். இந்த Avascular Necrosis அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய போன்ஸ்க்கு பிளட் சப்ளை சரியாக வரலன்னா போன் செல்ஸ் வந்து செயல் இழக்கிறது இருக்கும். இதுதான் Avascular Necrosisனு சொல்லுவோம். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹிப் ஜாயின்ட்ஸ், அந்த ஃபீமர் ஹெட்டில் வர்றது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஷோல்டர்ஸில், ஆங்கிளில் அண்ட் உங்களுடைய நீஸ்லுமே இது வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. இது வரத்துக்கான காரணங்கள் என்ன இருக்கலாம், ஸோ காசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ முதல் விஷயம் நிறைய ஸ்டீராய்டல் மெடிக்கேஷன்ஸ் எடுக்கிறது. ஸோ பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் லாங் டேர்மாக ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு and asthma condition, skin complaints ஏதாவது இருக்கிறவங்க வந்து ஸ்டீராய்டல் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது மோஸ்ட்லி காமனாக வர்றது இருக்கும். அண்ட் ரெண்டாவது பார்க்கும்போது ஆல்கஹால் கன்சப்ஷன், அதிகமாக ஆல்கஹால் எடுத்துக்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசனுங்க இந்த Avascular Necrosis வர்றதுக்கு. அண்ட் தேர்ட் பார்க்கும்போது ஏதாவது இன்ஜுரி ஆயிருந்தாலும், ஃப்ராக்சர் நடந்திருந்தாலும், ஹிப் டிஸ்லொகேஷன் நடந்திருந்தாலுமே வந்து இந்த Avascular Necrosis வரலாம். அண்ட் சில பேருக்கு பார்க்கும்போது ஏதாவது ரேடியேஷனல் எஃபெக்ட்ஸ்னாலையுமே அண்ட் இம்யூன் டிஸார்டர் தான், அதாவது எஸ்எல்இ சொல்லக்கூடிய இம்யூன் டிஸார்டர்ஸ்லையும் அண்ட் சிக்கிள் செல் அனிமியா சொல்லக்கூடிய பிளட் டிஸார்டர்ஸ்லையுமே வந்து இந்த Avascular Necrosis வர்றது இருக்கும். அவங்களோட சிம்டம்ஸ், அறிகுறி என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஹிப் ஜாயிண்ட்ல பெயின்ஸ் இருக்கிறது, லெக் பெயின் இருக்கிறது, அண்ட் கொஞ்சம் தூரம் நடந்தாலுமே இல்லை ரொம்ப நேரம் நின்றா கூட வலி ஏற்படுறது இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் இருக்கும், மூமெண்ட்ஸ் எல்லாம் லிமிட்டட் ஆகுறது இருக்கும். இதுவே ரொம்ப லேட்டு ஸ்டேஜில், லேட்டன் ஸ்டேஜில் பார்க்கும்போது ரெஸ்ட்டில் இருக்கும்போதுமே அவங்களுக்கு பெயின் இருக்கிறது இருக்கும். ஸோ இதை எப்படி நான் தெரிஞ்சுக்கலாம் எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத இயர்லியாக நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எம்ஆர்ஐயில் போகலாம். ஸோ எம்ஆர்ஐயில் வந்து உங்களுக்கு இயர்லியாக Avascular Necrosis இருக்கா இல்லையான்னு டிடெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸ்ரேல பார்க்கும்போது உங்களுக்கு லேட்டஸ்ட் ஸ்டேஜஸில் தான் தெரியறது இருக்கும். இதே சிடியில் பார்க்கும்போது உங்களுக்கு போன் கொலாப்ஸ் ஆயிருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்கலாம்.